Welcome to Dcr Properties. எனக்கு என்ன ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் ஏலூர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்க ஒரு 2 BHK வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிணத்துக்கடவு பக்கத்தில் VSP engineering college, Vivek Vidyalaya CBSE ஸ்கூலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 4 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1300 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு இனோவா கார் பார்க் பண்ணுற அளவுக்கு பெரிய பார்க்கிங் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட எலிவேஷனுக்காக ஃப்ரண்ட்லேயும் சைடு வால்லையும் கிளே ஜாலி வச்சு எலிவேஷனுக்காக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே உள்ளே என்ட்ரான மெயின் டோர் வந்து டீக்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து பார்த்திங்கன்னா 21க்கு 17ங்கிற ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. ஹாலோட ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா டிவி யூனிட்டுக்கான ப்ரொவிஷனும், இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா ஓப்பன் டு ஸ்கை, அதாவது சன்லைட் வந்து மேலேருந்து உள்ள வெளிச்சத்துக்காக ஓப்பன் டு ஸ்கை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஹாலோட ஒரு பக்கம் கார்னரில் பார்த்திங்கன்னா ஒரு வாஷ் பேசன் ஒன்று வச்சு கொடுத்துருக்குறாங்க. அப்படியே வந்தோம்னா 8க்கு 10ங்கிற ஒரு கிச்சன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே அது ஜஸ்ட் ஆப்போசிட் சைடு பார்த்தீங்கன்னா அது ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் இன்னொரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூமுமே மாஸ்டர் பெட்ரூமுங்க. ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பிரிக்ஸ், ரெட் பிரிக்ஸில் கட்டியிருக்காங்க. ரெட் பிரிக்ஸ் எம்சாண்ட் யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை வந்து 48 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. நேரில் வந்து ஒரு சின்ன நெகோசியேஷனில் வாங்கி தரலாங்க. யாராவது வில்லிங் இருக்கவங்க கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரேங்க. Thanks for வாட்சிங்.